ஞானவேல், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அகரஎலத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சுகன்யா என்ற பெண் இறந்த நிலையில் சாவில் மர்மம் இருப்பதாக கூறி அவர்களது உறவினர்கள் தற்போது அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சீர்காழி அருகே அகரஎலத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபு. இவர் கேரளாவில் லாரி ஓட்டுநராக இருந்து வருகிறார். இந்நிலையில் இவரது மனைவி சுகன்யா, வயது 31 சுகன்யா. இந்த இருவருக்கும் திருமணம் நடந்து 12 ஆண்டுகள் ஆகிறது. இந்நிலையில் இவர்களுக்கு பிரகன்யா, மதுஸ்ரீ, தமிருதா என்ற 3 மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக கணவன் மனைவிக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக அவர்களது உறவினர்கள் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சுகன்யா நேற்று வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் தூக்கில் தொங்கியதாக தெரிகிறது. இதனை அறிந்த அவர்களது உறவினர்கள் சுகன்யாவின் உடலை கைப்பற்றி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்து சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். இதனிடையே நேற்று சுகன்யாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறியிருந்த அவர்களது உறவினர்கள் உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு மறுப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இன்று இரண்டாவது நாளாக சீர்காழி அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக்காக சுகன்யா உடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது கணவர் பிரபு இதுவரை நிகழ்விடத்திற்கு வரவில்லை என்றும் அவரது உறவினர் கணவரின் தாய் மற்றும் உறவினர்கள் யாருமே வந்து பார்க்கவில்லை எனவும் கூறி சுகன்யாவின் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் மர்மம் இருப்பதாகவும் கூறி 100க்கும் மேற்பட்ட உறவினர்கள் சீர்காழி அரசு மருத்துவமனை முன்பு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கண்டன முழக்கங்கள் கைது செய்ய வேண்டும் என கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். தகவல் அறிந்த சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார், இன்ஸ்பெக்டர் புயல் பாலச்சந்திரன் மற்றும் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அவர்கள் பேச்சுவார்த்தை உடன்படாமல் தொடர்ந்து சாலை மறியல் நடைபெற்றதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து இது குறித்து நடவடிக்கை எடுத்து உரிய நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜ்குமார் தெரிவித்ததன் பேரில் தற்போது உறவினர்கள் கலைந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல். முதலீடு.